உண்மையிலே இந்த அரசாங்கம் வரும்பொழுது எதிர்கட்சி இருக்கும்பொழுது சொன்னாங்க, ரணில் ரணில் விக்ரமசிங்க ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, பட்லந்த கேஸ் வந்து, ரெண்டாவதாக சென்ட்ரல் பேங்க் கேஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வந்தால் உடனே உள்ளுக்கு போடணும்னு சொன்னாங்க. இப்போ இதுகளில் என்ன செஞ்சு செஞ்சால் கூட இந்த அளவு மக்கள் செல்வாக்கும் மக்கள் ரோட்டுக்கு இறங்க மாட்டாங்க, நாங்களும் ஆதரவு கொடுத்துருக்க மாட்டோம். அங்கே அதில் எந்த விதமான குற்றம் ஊழல் குற்றச்சாட்டு இவருக்கு இல்லை. அதனால தான் இப்படியான ஒரு, அதாவது இவர் அமெரிக்கா போயிட்டு வந்து டிரான்சிட் லண்டன் போயிட்டு அவர் பாரியாரை கூட்டிகிட்டு போயிட்டு அதில் போனதில் செலவழிச்சது தான் ஊழலை காட்டினாங்க வந்து. உண்மையிலே அவர் வந்து ஊழல் செய்கிறதா இருந்தால் அவருடைய சொந்த வீடு கொழும்பு செவனில் இருக்குது, கொழும்பு, அதாவது ரோயல் காலேஜுகள் எழுதி வச்சிருக்காரு. அது அந்த வீடு பெருமதி ரெண்டு பில்லியன் போகும் வந்து, இரநூறு கோடிக்கு மேலே போகும். அப்போ அந்த மாதிரி இல்லை, அதெல்லாம் ஊழல் செய்கிற தலைவர் இல்லை. ஒரு ஜனாதிபதிக்கு எல்லா இது இருக்குது தானே இதுக்கு போகிறதுக்கு. அப்போ அதனால் வந்து அங்கே போயிட்டு நார்மல் கெஸ்ட் ஹவுஸில் தங்க முடியாது லண்டனில். அவர் போகல வந்து பிஸ்னஸ் கிளாஸில் போகணுமே வந்து. போல ஜனாதிபதி அப்படி தான் நினைக்கிறாரு. அவரே அவரோட அவ அம்மா சோமனா அம்மா போகல சொப்பரில் தான் போய் பார்த்துருக்காரு. அப்போ அதெல்லாம் குற்றம் வந்து அப்படி பார்த்தா வந்து அப்போ ஜனாதிபதிக்கு சில இதுகள் இருக்குது, அதை செய்யத்தான் வேணும் வந்து. இப்போ இது வந்து அரசியல் பழிவாங்கு வந்து, ஏன்னா இவர் பயப்படுறார் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இந்த அரசாங்கத்தை பெரட்டி விடுறாருன்னு சொல்லி பயத்தில் தான் இவர் இவருக்கு முதல் சொட்டை கொடுத்தது. இவரே கைது செஞ்ச காரணம் வந்து எல்லாத்தையும் பயம் காட்டுறதுக்கு. நான் நினைக்கல இலங்கையில் அரசியல்வாதி எல்லாருமே ஊழல் செஞ்சாங்கன்னு. ஊழல் இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ஊழல் செஞ்சிருப்பாங்க, அவங்கள தண்ணிங்க நீங்கள். ஊழல் இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க இந்த அரசாங்கத்துக்கு பயப்பட மாட்டாங்க வந்து. அதனால அரசியல் பழிவாங்க இல்லாமல் ஊழல் செஞ்சவங்க நீங்கள் போட்டால் முழுமையான ஆதரவு. அதை விட்டு போய் அரசியல் பழிவாங்க இருந்தால் நாங்கள் மக்களோட இறங்கி ரோட்டுக்கு இறங்குறதுக்கு அவங்களுக்கு தெரியும். நேற்று முதல்லாம் சுயாட்சியாக வந்தாங்க, சுயாதீனமாக வந்தாங்க மக்கள் வந்து, யாரும் பஸ் போட்டு இருக்கல, அந்த நிலைமை தான் இருக்கு வந்து.